வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம இராக்கியாபாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். 3ஆம் கிளாஸ் குழந்தையிலேருந்து 8ஆம் கிளாஸ் குழந்தைகள் வரைக்கும் சூப்பராக கவனிச்சாங்க ஜீனியஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம் மேமுக்கும் அப்புறம் ஹை ஸ்கூல் மேம் இன்சார்ஜ் மேமுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ். கூடவே நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 74,740 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு, உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
மாணவ மாணவிகளிடையே உரையாற்றி இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு மிக சிறந்த மேட்டுப்பாளையம் வட்டாரத்திலேயே மிக சிறப்பான ஒரு சமூக ஆர்வலர் என்றே இவரை சொல்லலாம். சாலை விதிகள், சாலை பாதுகாப்பு, அப்புறம் ஏழை எளிய தினம்தோறும் உணவுக்கு வழி இல்லாத நபர்களையெல்லாம் தேடி பிடித்து அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வதை நான் கண்ணாலே பார்த்துள்ளேன். அந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவர் காலை பொழுதிலே காலை சிற்றுண்டியை வாங்கி கொடுத்து அவர்களை சாப்பிட செய்த அந்த நிகழ்வுகளையெல்லாம் நான் கண்கூட பார்த்திருக்கின்றேன். எனவே மிக சிறந்த சமூக ஆர்வலர் என்பது எனக்கு தெரிந்த விஷயம். அவர் இங்கே எதற்கு வந்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது மெமரி, Easy Maths, மோட்டிவேஷன் இந்த மூன்று தலைப்புகளில் உங்களுக்கு கருத்துக்களை வழங்க வந்திருக்கிறார். மோட்டிவேஷன் என்ன? மோட்டிவேஷன்ங்கிறது என்ன? மோட்டிவேஷன் என்னப்பா? ஊக்கப்படுத்தும், ஆர்வம் ஊட்டுறது இல்லையா? Easy Maths எளிய முறையில் உங்களுக்கு கணித பாடங்களை எப்படி கற்றுக்கொள்வது, மெமரின்னா என்னது, நினைவாற்றலை எப்படி அதிகப்படுத்துவது, நினைவாற்றலை அதிகப்படுத்துவதற்காக நம்ம வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு நிறைய காய்கறி, வெண்டைக்காய் அந்த மாதிரி காய்கறி எல்லாம் என்ன பண்ண சொல்லுவாங்க, அம்மாலாம் சாப்பிட சொல்லுவாங்களா இல்லையா? ஸோ அந்த மாதிரி எப்படி நினைவூட்டல் சக்தியை வளர்த்துக் கொள்வது அது சம்பந்தமாகவும், அப்புறம் ஈஸியாக கணித பாடத்துல எல்லாருமே என்ன பண்ணுவோம், பேசிக் தெரியல, வாய்ப்பாடு தெரியலன்னா கணிதம் போடுறதுக்கு என்ன பண்ணுவோம், கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்படி எப்படி ஈஸியாக நம்ம வந்து அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளலாம், ஆர்வமுடன் எப்படி கற்றுக்கொள்ளலாம், இது பற்றியான கருத்துக்களை எல்லாம் வழங்க வந்திருக்கிறார். எனவே அவரை ஐயா விஜயகுமார் ஐயா அவர்களை நமது ஆரம்ப பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளி சார்ந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து மாணவ செல்வங்கள் சார்பிலும் அவரை இந்த நிகழ்வுக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்று இந்த நிகழ்வினை அவரை தொடங்க அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.
1 2 3 1 2 1 1 1 1. முட்டை. யார் அது? முட்டைக்கு கை தட்டு. ஐ 1 1 0. ஓகே. 1 1 1.5. ஓ, எம்புட்டு அறிவு. இது 1, இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ணான், 1.5 சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டான். அரைஞ்சு அஞ்சு விளையாடலாமா? 1 3 2 3 1 1 4 2 3 1. வெரி குட், சூப்பராக பண்ணிட்டீங்க. கிளாப் பண்ணிங்க, நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து memory and easy maths book. இது பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, மேக்ஸ்லாம் எப்படி ஈஸியாக போடுறது, addition, subtraction, multiplication, division, square, square root, cube ரூட்டில் எப்படி ஈஸியாக போடுறது. அப்புறம் 200 year calendar single page. நம்ம வீட்டில் எல்லாத்தோட வீட்டில் இருக்கிறது single year calendar genius, 1 year calendar. அந்த புக்கில் இருக்கிறது சிங்கிள் பேஜில் 200 வருஷம் கேலண்டர் கொடுத்துருக்கோம் ஜீனியஸ். அது எப்படி பார்க்கும் முறையும் அதிலே கொடுத்துருக்கோம் ஜீனியஸ். பிரெயின் பவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எப்படி அவாய்ட் பண்ணுறது, க்ரியேட்டிவிட்டி, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது ஜீனியஸ். தன்னம்பிக்கை கவிதைகள், ஓகேங்களா. கோவப்படாமல் இருக்க என்ன பண்ணுறது, கவலைப்படாமல் இருக்க என்ன பண்ணுறது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணுங்கிறவங்க எங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல வந்துருக்கு இல்லைங்களா, எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொரியர் அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் படித்து நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகலாம். புக்கு வேணுங்கிறவங்க புக்கு வாங்கிக்கலாம். வீடியோஸ் வேணுங்கிறவங்க கால் பண்ணி சொல்லும்போது வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா வீடியோஸை நீங்கள் பல வருட உழைப்பு ஜீனியஸ், நான் கற்றுக்கிட்டது கண்டுபிடிச்சதெல்லாம் வீடியோ இருக்குது ஜீனியஸ் என்கிட்ட. அந்த வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன் ஜீனியஸ். நீங்கள் அழகாக பார்த்து பயன்படலாம் ஜீனியஸ். 7 வீடியோஸ் வரும் ஜீனியஸ், சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். மெமரி பவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போடுறது, தன்னம்பிக்கை எப்படி அதிகப்படுத்துறது, சூப்பர் மேஜிக் வித் ட்ரிக்ஸ் எல்லாமே அதில் வந்துடும் ஜீனியஸ். ஸோ புக்கு வேணுங்கிறவங்க புக்கு வாங்கி படிங்க, வீடியோ பார்க்கணுங்கிறவங்க வீடியோ பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டுமே வேணுங்கிறவங்களும் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீனியஸ், ரீரைட்டபிள் ரைட்டிங் பேட். எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். இங்கு பேனா, ஸ்கெட்ச் பேனா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கீழே போட்டிருப்போம் ஜீனியஸ். இங்கு பேனா அல்லது ஸ்கெட்ச் பேனா யூஸ் பண்ணிக்கலாம். ஈரத்துணி, இந்த மாதிரி துணி இருக்கும்ல ஜீனியஸ், கர்ச்சிப்போ இல்லை துணியோ வீட்டில் இருக்கும்ல ஜீனியஸ், லைட்டாக தண்ணியில் பட்டு தொடச்சிங்கன்னா அழிஞ்சிரும் ஜீனியஸ். ஸ்கெட்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்கெட்சு யூஸ் பண்ணிக்கலாம், இங்கு ஸ்கெட்சு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது இங்கு பேனா யூஸ் பண்ணிக்கலாம். எது யூஸ் பண்ணக்கூடாதுன்னா ரீஃபில் பேனா யூஸ் பண்ணக்கூடாது ஜீனியஸ். ரீஃபில் பேனா எழுதிங்கன்னா அழியாது, சரிங்களா? அதனால் இங்கு பேனா யூஸ் பண்ணலாம், ஸ்கெட்ச் யூஸ் பண்ணலாம், எழுதி ரஃப் நோட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஜீனியஸ். எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். வரைகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரா பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரைட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 4 பேஜ் இருக்கும் ஜீனியஸ். சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். இது பாருங்கள், செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் ஸ்கெட்சில் எழுதியிருக்கேன், ஆர் விஜய்னு எழுதியிருக்கேன். இந்த ஈரத்துணி வச்சு அழிக்கிறேன். சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். லைட்டாக தண்ணியில் நனைச்சிருக்கேன் ஜீனியஸ், தெரிஞ்சு பாருங்கள். ஓரமாக அழிக்கிறேன் ஜீனியஸ். ஜீனியஸ் அழிஞ்சிச்சு ஜீனியஸ். சூப்பராக இருந்துச்சு ஜீனியஸ். எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். இன்னொரு செஞ்சு காட்டுறேன் ஜீனியஸ். நீங்கள் ஏதாவது எழுதி பார்க்குறீங்க, formula, equation, poem, essay, question answer, one word question answer, எது எழுதி பார்த்தாலும் எழுதி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்கெட்ச் அல்லது இங்க் பெனில் எழுதி பார்த்துட்டு டக்குன்னு என்ன பண்ணலாம் ஜீனியஸ், துணி வச்சு அழிச்சு அழிஞ்சிரு ஜீனியஸ். லைட்டாக தண்ணி பட்டால் போதும் ஜீனியஸ். சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். அவ்வளோ ஜீனியஸ், அழிஞ்சிருச்சு ஜீனியஸ். ஸோ எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம்.
ஜீனியஸ், ஒரு முக்கியமான விஷயம், இந்த மெமரி Easy Maths புக்கும் எழுதி அழிக்கிற அட்டையும் ஆர்பிஎஸ் ஸ்டோரில் கிடைக்காது ஜீனியஸ், அங்கே கிடைக்காது ஜீனியஸ். நாளைக்கு நான் நேரில் கொண்டு வரேன் ஜீனியஸ். ஸ்கூலுக்கே, ரெண்டு ஸ்கூலுக்குமே, எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கும் ஹை ஸ்கூலுக்கும் ரெண்டு ஸ்கூலுக்கும் நான் நேர்லேயே கொண்டு வரேன் ஜீனியஸ். வேணுங்கிறவங்க நாளைக்கு வரும்போது காசு கொண்டு வாங்க, நீங்கள் நேர்லேயே வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் படித்து பயன்பெறுங்க, ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. அப்புறம் இந்த நிறைய Easy Maths videos இருக்குது சொன்ன ஜீனியஸ். அது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அல்லது கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை படித்து பாருங்கள். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ். Thank you genius.